இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கம்யூனிகேஷன் ஸ்கில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. அதுலேயும் குறிப்பாக இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் ஸ்கில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. சில பேர்த்தெல்லாம் பார்த்தா நுனி நாக்கில் இங்கிலீஷ் பேசுகிறாங்க. ஆனால் நமக்கு இங்கிலீஷ்னாலே வாயெல்லாம் உதற ஆரம்பிச்சிருது. நமக்கும் இங்கிலீஷ்லாம் ஃப்ளூயண்ட்டாக பேசணும்னு ஆசையாக தான் இருக்குது. ஆனால் கான்ஃபிடண்ட்டாக தான் பேச வர மாட்டேங்குதே. அதாவதுப்பா, இங்கிலீஷ் அப்படிங்கிறது ஒரு மொழியாக மட்டும்தான் பார்க்கணும். அதை நம்ம ஸ்டேட்டஸாகலாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம எப்படி தமிழில் ஃப்ளூயண்ட்டாக பேசுகிறோமோ அதே மாதிரி தான் இங்கிலீஷும். கற்றுக்கிட்டோம்னா நம்ம ஃப்ளூயண்ட்டாக கான்ஃபிடண்ட்டாக பேசலாம். உனக்கு இங்கிலீஷ் கற்றுக்கணும்னு ஆர்வம் இருக்குல்ல? ஏ ஆமாப்பா, கண்டிப்பா. இன்ஷா அல்லாஹ் இந்த வருஷம் முடியறதுக்குள்ள இங்கிலீஷை ஃப்ளூயண்ட்டாக பேசணும்னு ஒரு கோல் வச்சிருக்கேன். அப்போ மெஜஸ்டிக் ஃபெதர்ஸ் அகாடமியை காண்டாக்ட் பண்ணு. இவங்க ஆன்லைன்லேயே லேடிஸ்க்கு மட்டும் spoken english classes எடுக்கிறாங்க. டியூரேஷன் பார்த்தீங்கன்னா 5 months தான். வாரத்தில் 3 நாள் கிளாஸஸ் எடுக்கிறாங்க. நமக்கு இங்கிலீஷில் ஒரு சென்டென்ஸ் கூட பேச தெரியாட்டியும் இன்ஷா அல்லாஹ் இவங்க கொடுக்குற ட்ரைனிங் மூலமாக இங்கிலீஷை கான்ஃபிடண்ட்டாக ஃப்ளூயண்ட்டாக பேச கற்றுக்கலாம். ஓ அப்படியா, மாஷா அல்லாஹ். இது மட்டும் இல்லாமல் இவங்க இன்னும் நிறைய கோர்சஸ் எடுத்துட்டு இருக்காங்க. உன்னோட பசங்களுக்கு கர்சிவ் ரைட்டிங் சரியா வரமாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு இருந்தில? ஆ ஆமாப்பா. இவங்க 4 வயசுக்கு மேற்பட்ட குழந்தைங்களுக்கு ஃபோனிக்ஸ், கர்சிவ் ரைட்டிங் இந்த மாதிரி கிளாஸஸ்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 15 வயசுக்கு மேற்பட்ட லேடிஸ்க்கு tajweed classes-உம் எடுத்துட்டு இருக்காங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 1 to 1 classes எடுத்துட்டு இருந்தாங்க. வர செப்டம்பர்லேருந்து குரூப் கிளாஸஸும் எடுக்கிறாங்க. இதில் உனக்கு எதில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கோ அவங்கள காண்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோ. ஆ சரிப்பா, நான் அவங்கள காண்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கிறேன். அவங்களோட காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் இருந்தால் சொல்லு. அவங்களோட WhatsApp நம்பரையும் Instagram ஐடியும் ஸ்க்ரீன்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன். இவங்களோட கோர்சஸில் ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்படுறவங்க இவங்களை காண்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். அப்புறம் இன்னொரு விஷயம், இவங்க எடுக்கிற அந்த தஜ்வீத் கோர்ஸ்க்காக ஆலிமாக்களை ஹையர் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க யாராவது தஜ்வீத் கோர்ஸ்க்கு டியூட்டரா இவங்க கிட்ட ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கனாலும் இவங்களை காண்டாக்ட் பண்ணலாம். இன்னும் இவங்களோட கோர்சஸை பத்தின டீட்டெயில்ஸ் எல்லாம் இவங்களோட Instagram பேஜ்ல இருக்கு. மறக்காம அதையும் செக் பண்ணி பாருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.